வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா மாசத்தோட முதல் நாள் ஜூன் ஒன்று, மாசத்தோட முதல் நாள் சண்டே வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் இந்த வீடியோவில் வேலை வாய்ப்பு வரப்போகுது. பல கேட்டகரியில் வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு டேட்டில் நானூற்றி எண்பத்தி நாலு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அந்த நானூற்றி எண்பத்தி நாலு நிறுவனத்தோட வேலை வாய்ப்பையும் ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இலவச வேலை வாய்ப்பு. உடனே கம்பெனி நம்பரை மொபைலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. எப்போ கால் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் ஹெச்ஆர் இருக்க மாட்டாங்க. நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு மேலே நீங்கள் கால் பண்ணுங்க. திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலை பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இருக்கிற ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க. பிரத்யேகமாக உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். பிரைமோ ஹாலிடேஸ் இந்த நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகிலேயே வேலை வாய்ப்பு வேணும்னு நிறைய ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்டிருப்பீங்க. இது குமரன் ரோடு, பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம். திருப்பூர்ல எந்த ஏரியால இருந்தாலும் ஒரே பஸ் தான். திருப்பூரோட மைய பகுதி குமரன் ரோடு. எந்த ரோட்ல இருந்தீங்கனாலும் ஒரே பஸ் தான். Primo holidays office assistant female, Kumaran road, பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து எஸ்எம்எல் லேபிள்ஸ் இந்த நிறுவனம் எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனாசி பாளையத்துல, தாராபுரம் ரோடு அவனாசி பாளையத்துல ஹெல்ப்பரு. இது ஒரு லேபிள் யூனிட்டு. இந்த லேபிள் யூனிட்ல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. சம்பளம் பதினஞ்சாயிரத்துல பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, Walrus Walrus India private limited admin manager கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் சம்பளம், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்மின் மேனேஜர் வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. நிறைய வேலை வாய்ப்பு அட்மின்ல வராது, ரொம்ப நிறைய குறைவா தான் வரும். அதுல ஒரு வேலை வாய்ப்பு தான் வால்ரஸ் அட்மின் மேனேஜர், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீ சாய் டிஜிட்டல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, ராக்கியாபாளையம், முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, எஸ்ஏஜி Incorporation Apparel Private Limited production incharge முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கணக்கம்பாளையத்துல. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், பிஎன் ரோடு, கணக்கம்பாளையம். அடுத்து பாருங்க, தங்குற இடத்தோட எம்ஆர்கே பேர்ல டிரைவர் எல்எம்விக்கான வேலை வாய்ப்பு. எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி, ஜீப் ஓட்டுற மாதிரி, ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுற மாதிரி தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. எம்ஆர் கே அப்பேரல் சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து என்கே என்டர்பிரைசஸ் ஃப்ரெஷர் மேல் சின்னஜாமால் ஸ்கூலு பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. தங்குற இடத்தோட இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து எஸ்கே சிக்கன் இடுவம்பாளையத்துல தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல சிக்கன் கடையில ஹெல்பர் வேலை வாய்ப்பு. இது ஒரு சிக்கன் ஷாப்பு. அடுத்து ஸ்ரீ சாய் டிஜிட்டல்ல ஹெல்பர் வேலை வாய்ப்பு பதினெட்டாயிரம் சம்பளம். டீம் ஸ்போர்ட்ஸ் நிட்வேர் மெர்ச்சன்டைசர் வீரவாண்டி பிரிவு இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அடுத்து கைகோ இம்பெக்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம், அங்கேரிவாளையம் ரோடு. அடுத்து கைகோ அப்பேரல்லையே கைகோ இம்பெக்ஸ்லயே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பாருங்க, செலக்ட் ரீட்ரியேட்னு சொல்லி சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு சின்னக்கரையில இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு சின்னக்கரை இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், பள்ளர் ரோட்ல. அடுத்து New Waves Fashion production incharge மங்களத்துல தங்குற இடத்தோட ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு இருபதாயிரம் சம்பளம். அடுத்து அயனா ஹெல்த் கேர்னு சொல்லி கோர்ட் ஸ்ட்ரீட்ல தங்குற இடத்தோட ஹவுஸ் கீப்பிங். இது ஒரு லீடிங் ஜிம். இது ஒரு மிகப்பெரிய ஜிம்ல அயனா ஹெல்த் கேருங்கிற நிறுவனத்துல பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி, ஆபீஸ் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி, கிளாஸ் டோர்ல கிளீன் பண்ணிக்கிற மாதிரி ஜிம் கிளீனிங் ஒர்க்கு. ஆண்கள் தான் கேட்குறாங்க. பதினெட்டாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருக்குது அயனா ஹெல்த் கேர். அடுத்து ஸ்ரீ மாருதி விலாஸ் டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க, பொங்கலூர். அடுத்து மகா கிரியேஷன் குவாலிட்டி கண்ட்ரோலர் திருமுருகன்பூண்டி இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். அடுத்து சாமி இன்டர்நேஷனல்ல பினிஷிங் இன்சார்ஜ் திருமுருகன்பூண்டி இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். இந்த மாசம் ஆரம்பத்திலேயே நீங்க எதிர்பார்க்கிற கேட்டகரியில எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அமர்ஜோதி ஸ்பின்னிங் உள்ள ஃப்ரெஷர் மேல் பதினாறாயிரம் சம்பளம். இது வந்து சமையல் அசிஸ்டன்ட் மாதிரி ஃப்ரெஷர் கேட்குறாங்க. பான்ஸ் நிட்டிங்ல ஹெல்பர் அவனாசி பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து தங்கம்மன் எக்ஸ்போர்ட்ஸ் இந்த நிறுவனத்துல தம் Thangamman Impex Private Limited driver batch கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து எம்எஸ் கார்மெண்ட்ஸ் அஸ்தரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கணபதிபாளையம் இருபத்தி நாலாயிரம். சித்தாரா ஹாஸ்பிட்டல் ஹவுஸ் கீப்பிங், ஹாஸ்பிட்டல்ல ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, சமையல் வேலை இருக்கு, வீட்டு வேலை இருக்கு, டிரைவர் வேலை இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை தேடுறவங்களுக்கு நம்ம Nine six two nine double two double two double seven G V ஜாப்ஸோட call centre number கூப்பிட்டீங்கன்னா இரண்டே நாளில் வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர்ல நீங்க மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், குவாலிட்டி கண்ட்ரோலரா இருக்கலாம், இல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருக்கலாம், சீனியர் மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், ஃபேக்டரி மேனேஜரா இருக்கலாம். ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கேட்டா கூட ஜிவிஎஸ்ல வேலை வாய்ப்பு இருக்கு. காரணம் பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புன்னு பிரத்யேகமா இருக்காங்க. நம்மளோட மொபைல் ஆப் சைட்ல வந்துட்டு இருக்கு பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு அதில் ரெடியா இருக்கும். இரண்டே நாட்கள்ல இலவசமா நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அதுவும் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம ஜிவிஎஸ்ல டிரைவர் வேலையிலிருந்து, ஹெல்பர் வேலையிலிருந்து, சமையல் வேலையிலிருந்து, வீட்டு வேலையிலிருந்து, செக்யூரிட்டி வேலையிலிருந்து எல்லாமே கிடைக்கும். எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் வேலை தேடுறவங்க ரெண்டே நாள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும். காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடணும். கம்பெனி நம்பரை வாங்கி கம்பெனிக்கு ப்ராப்பரா பேசிட்டு அதனோட ஸ்டேட்டஸை சொல்லணும். சொன்னீங்கன்னா ஜிவி ஸ்ரீகர் கச்சார் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.